கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சோம்பேறியின் நிலை. உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலும் வரும். நீதிமொழிகள் 24:34. ஒருவன் தனது மில்லில் உள்ள இயந்திரங்களை இயக்குவதற்காக நீர் மின் உற்பத்தி செய்து பயன்படுத்தி வந்தான். அதற்காக ஒரு அணைக்கட்டு கட்டி நீரை தேக்கி வைத்திருந்தான். ஒரு நாள் அணைக்கட்டில் ஒரு இடத்தில் உடைப்பு எடுத்தது. நீர் வேகமாக வெளியேற தொடங்கிவிட்டது. இதை பார்த்த ஒரு நல்லவர் அவனிடம் சென்று இவ்வாறு நீர் வெளியே செல்லுகிறது என்ற செய்தியை சொன்னான். அவனோ படு சோம்பேறி. தண்ணீர் போனால் போகட்டும், அதனால் எனக்கு ஒன்றும் நஷ்டமில்லை, எனக்கு அவ்வளவு தண்ணீர் தேவையில்லை, கொஞ்சம் குறைந்தால் குறைந்துவிட்டு போகட்டும் என்று சொல்லிவிட்டு பேசாமல் இருந்துவிட்டானாம். தண்ணீர் குறைந்ததால் மில்லில் இயந்திரங்கள் வேலை செய்யவில்லை. பிறகுதான் அவனுக்கு உணர்வு ஏற்பட்டது. அணைக்கட்டுக்கு ஓடி சுற்றி சுற்றி பார்த்தான். ஓடுகிற தண்ணீரை எப்படி தடுத்து நிறுத்துவது என்று சிந்திக்க ஆரம்பித்தான். அப்பொழுது அவன் வளர்த்து வந்த கோழிகள் வந்து ஓடுகின்ற தண்ணீரை குடிக்க தொடங்கியது. அவ்வளவுதான் அவனுக்கு கோபம் ஏறிட்டு வந்தது. மிச்சமுள்ள தண்ணீரே கொஞ்சம்தான், அதையும் குடிக்கப் போகிறீர்களா என்று கோபத்துடன் தனது கையில் உள்ள தடியால் கோழிகளை அடித்து கொன்றுவிட்டான். சோம்பேறி மில்காரனுக்கு அவனது மில்லும் போச்சு, அவன் வளர்த்த கோழிகளும் போச்சு. அதைதான் நீதிமொழிகளில் ஞானி இவ்வாறு சொல்கிறார். சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன். இதோ அதெல்லாம் முள்ளுக்காடாய் இருந்தது. நிலத்தின் முகத்தை காஞ்சொறி மூடியது. அதன் கற்சுவர் இடிந்து கிடந்தது. அதை கண்டு சிந்தனை பண்ணினேன், அதை நோக்கி புத்தியடைந்தேன் என்று சொல்கிறார். இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலும் உன் வறுமை ஆயுதமணிந்தவனைப் போலும் வரும் என்று சோம்பேறியின் நிலையை ஞானி கூறுகிறார். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலும் நமக்கு கையில் கொடுக்கப்பட்டுள்ள வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? நிதானமாக பிறகு செய்யலாம், நாளை பார்க்கலாம் என்று சோம்பலாக நாம் செயல்படும் போது நாம் அந்த காரியத்தை தரித்திர நிலைமைக்கு நாம் அந்த காரியத்தை கொண்டு செல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். வீணான கோபங்களும் வீணான காரியங்களும் நமது வாழ்க்கையை எல்லாவற்றையும் வறுமையை ஏற்படுத்துகிறதாய் மாறிவிடும் என்பதை ஞானி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே நாம் சோம்பலை விட்டு எழுவோம். சுறுசுறுப்பின் சிந்தை உள்ளவர்களாய் நாம் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் சுறுசுறுப்பாய் செயல்படுவோம். அப்பொழுது நமது வீட்டில் நிச்சயம் கர்த்தரின் ஆசீர்வாதத்தினால் ஐஸ்வர்யத்தை ஆண்டவர் நமக்கு வருவிப்பார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சோம்பேறியின் நிலை எவ்வாறு காணப்படுகிறது என்பதை வேதத்தில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே சப்பா. ஆண்டவரே, எங்களது வாழ்க்கையிலும் எங்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ள வாய்ப்புகளில் நாங்கள் சோம்பேறித்தனமாய் காலத்தை கடத்தாமல் ஆண்டவரே வெறுமனே அமர்ந்திருக்காமல் ஆண்டவரே நாங்கள் சுறுசுறுப்பாய் செயல்படுவதற்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.